சிரியாவுக்குள்ள ஈரானோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆயுத குடோன், ஆயுதம் தயாரிக்கக்கூடிய ஒரு சயின்டிஃபிக் Research சென்டர், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு 4 இடத்துல நேற்று நைட்டு இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ் ஒரு ஏர் அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. இதில் 2 இடங்கள்ல நடத்தப்பட்ட தாக்குதலை சிரியாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இன்டர்செப்டார் மிசைல்ஸை பயன்படுத்தி இன்டர்செப்ட் பண்ணதாக சொல்லப்பட்டாலும் இப்போ 14 நபர்கள் அந்த ஒரு அட்டாக்ல இஸ்ரேலால் கொல்லப்பட்டிருக்காங்க. இதில் ஒரு 3ல இருந்து 4 நபர்கள் வரைக்கும் IRGCயோட முக்கியமான சில ஆஃபீஸர்ஸாக இருப்பாங்கன்னு ஒரு தகவலானது இப்போ வெளியே கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. இஸ்மாயில் ஹனியாவை தெஹ்ரானுக்குள்ள வச்சு கொன்னதுக்கு அப்புறமா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான அந்த உறவுகள் ஒட்டுமொத்தமாக முறிஞ்சு ஒரு மோசமான நிலைமையில இப்போ இருந்துட்டு இருக்க டைம்ல திரும்பவும் ஈரானை சிரியாவில் வச்சு இஸ்ரேல் அடிச்சிருக்கிறது இஸ்ரேலோட இந்த இடத்துல ஒரு பெரிய திட்டத்தை வெளியுலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham TP Trendings. Scientific research study centre CERSனு சொல்லுவாங்க. இது சிரியாவில் இருக்கக்கூடிய மயாசாஃப் பகுதியில் ஒரு முக்கியமான கவர்மெண்டால நடத்தப்படக்கூடிய ஒரு ஆயுதம் சம்பந்தப்பட்ட ஆயுத தயாரிப்பு தொழிற்சாலை. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆராய்ச்சிகளுக்காக இந்த வெப்பன்ஸை உருவாக்குறதுக்கான அந்த ஆராய்ச்சிகளுக்கு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆய்வு தொழிற்சாலைன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த ஆயுத தொழிற்சாலைன்றது டைரக்டா நேற்று இஸ்ரேலால நேற்று நைட் அடிக்கப்பட்டிருக்கு. நேற்று நள்ளிரவுல இருந்து அதிகாலைக்குள்ள 3 தடவை இந்த இடங்கள்ல வெடிசத்தமானது கேட்கப்பட்டிருக்கு. சரியா எந்த இடத்துல பார்த்தோன்னா சிரியாவோட மயசாப், ஹோமா, அது மட்டும் இல்லாமல் இந்த தலைநகரை சுற்றி இருக்க பகுதிகளில் மொத்தமாக 4ல இருந்து 5 இடங்கள்ல திடீர்னு பார்த்தோன்னா ஒரு பெரிய வெடிசத்தமானது கேட்குது. இப்படி கேட்கப்பட்டதுக்கு அப்புறமா அந்த இடத்துல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த வெடிசத்தங்களை கேட்ட பகுதிகளை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சிரியாவோட ஸ்ட்ரேட் ரன் மீடியாவான சனால ஒரு விஷயத்த சொல்றாங்க. இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ் லெபனனோட ஏர்ஸ்பேஸ்ல இருந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா எங்களோட பகுதிகள் மேல ஒரு அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலோட இந்த வான்வழி தாக்குதல்ன்றது 5 இடங்கள்ல மிகப்பெரிய வெடிசத்தத்தோட ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷனை ஏற்படுத்தியிருக்கு. 2 பகுதிகளில் நடத்தப்பட்ட இந்த முக்கியமான தாக்குதல்ல, ஏன்னா 4-5 பொசிஷன்ஸ்ல நடத்தப்பட்டாலும் இதுல இந்த 2 இடம் ஹுமா அது மட்டும் இல்லாமல் மயாசப்ன்ற இடங்கள்ல நடத்தப்பட்ட இந்த அட்டாக்ன்றது ரொம்பவே மோசமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டோம்னா நான் சொன்னல அந்த CERS அது இந்த பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இஸ்ரேலுக்கு எதிராக ஹெஸ்புல்லாவுக்கு வெப்பன்ஸை கொடுக்கறது, சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் பேக்கடு மிலிட்டன்ஸ் குரூப்ஸ்க்கு வெப்பன்ஸ் கொடுக்கறது, சிரியாவோட அந்த ஒரு சில ஆர்ம்டு குரூப்ஸ்க்கு ஈரானோட ஃபண்டிங்கோட ஆயுதங்களை கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு இதோட ரோல் இந்த சிரியாவோட பொலிட்டிக்ஸ்லையும் இஸ்ரேலுக்கும் லெபனனுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்க அந்த ஒரு யுத்தத்திலையும் இந்த ஒரு ஆயுத தொழிற்சாலையோட பங்குன்றது அந்த அளவுக்கு ரொம்பவே அதிகமானது. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மட்டும் 300 மில்லியன் வரைக்கும் US dollar மதிப்பிலான ஆயுதங்கள் இந்த இடத்துல சிரியாவால் உருவாக்கப்பட்டு ஈரான் பேக்கடு மிலிட்டன் குரூப்ஸ், ஹமாஸுக்காக இருக்கட்டும் இல்லை ஹெஸ்புல்லா, அது மட்டும் இல்லாமல் ஹவுதிஸ்னு சொல்லிட்டு பிளாக் மார்க்கெட் வழியாகவும் இல்லீகல் சில ரூட்ஸ் மூலியமாகவும் வழங்கப்பட்டு இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஆயுத ஃபெசிலிட்டின்றது இந்த ஒரு விஷயம் மூலியமா இது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஹெஸ்புல்லாவுக்கும் முக்கியமான சில மிசைல்ஸ் ஆனது இந்த இடத்துல இருந்தால் சப்ளை ஆகிட்டு இருக்கு. அதோட ஒரு சில பேரெல்லாம் நான் சொல்றேன் கேளுங்க. இதெல்லாம் இவங்களால உருவாக்க முடியுமா, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபெசிலிட்டி அந்த இடத்துல இருக்கான்றதே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பாலிஸ்டிக் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் Fateh 313 SRBM, Shahab 1 SRBM, Shahab 2 SRBM, ஜெலைக் SRBM இது எல்லாமே இவங்க லைசன்ஸோட தயாரிச்சிட்டு இருக்காங்க. இவங்களே தயாரிக்கிறதுன்னு பார்த்தோன்னா M600 SRBM, மயஷுலின் SRBM, Golan 1, Golan 2 SRBM, short range ballistic missile இது எல்லாத்தையுமே தயாரிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோலன் 400 MLRS, Golan 300 MLRS சொல்லிட்டு மல்டி லான்ச் ராக்கெட் சிஸ்டமையும் இவங்க நிறைய நாடுகள் கிட்ட இருந்து லைசன்ஸ் வாங்கி ஃபலக் 1, ஃபலக் 2 போன்ற MLR system இது எல்லாத்தையுமே சிரியாவுக்குள்ள வச்சு லைசன்ஸோட ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ஒரு ஹிஸ்டரி எடுத்து பார்த்தனாலே நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், ஈரானுக்கு இவங்களால எந்த அளவுக்கு உதவிகள் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா ஈரானோட அந்த ப்ராக்ஸி குரூப்ஸா இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா அண்ட் ஹமாஸுக்கு இவங்களால எந்த அளவுக்கு ஆயுதங்களானது கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சரியா சொல்லணும்னா 1969ல இருந்து இதற்கான பணிகளானது ஆரம்பிக்கப்பட்டு 1971 1971ல இருந்து இந்த ஆயுத தொழிற்சாலை ஃபங்க்ஷனலாக வருது. இப்படி ஃபங்க்ஷனலாக வந்ததுக்கு அப்புறமா சிரியாவில் 2011 சிவில் வார் ஏற்படுறதுக்கு முன்னாடி 1996ல இருந்து இந்த இடங்கள்ல weapons of mass destruction, nuclear, biological, chemical வெப்பன்ஸை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு CIA நிறைய டைம் வார்னிங்கை கொடுக்குறாங்க. நிறைய டைம் இந்த இடத்துல அட்டாக் பண்ணுறதுக்கும் முயற்சிகளானது நடக்கப்படுது. முக்கியமாக சொன்னால் 2018 2022 டைரக்டாக சிரியாவோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழைஞ்சு இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸே அவங்களோட விமானங்களை பயன்படுத்தி இந்த ஒரு இடத்தின் மேலே அட்டாக் பண்ணுறாங்க. இது ரொம்பவே முக்கியமான டார்கெட்டாக வைக்கிறதுக்கு காரணம் இது வெறும் ஆயுத தொழிற்சாலை மட்டும் இல்லை, ஈரானோட நிறைய ஆஃபீஸர்ஸ், ஈரானோட சில ஆர்ம்டு மெம்பர்ஸ் அந்த இடத்துல இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே ஒரு பேஸாக இயங்குறதும் இந்த ஒரு பகுதியும் இதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இடங்களும் தான். ஸோ ஈரானை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு முக்கியமான இடம் இது. அவங்களோட மெம்பர்ஸை ஹவுசிங் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட இருந்து வர ஃபண்டை இந்த இடத்துல ஆயுதங்களாக மாற்றி டைரக்டாக ஹெஸ்புல்லாவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடம் ஒரு ஹப்பாவே ஆக்ட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட அதிகமான ஆயுதங்கள் இந்த இடத்துல உற்பத்தி பண்ணப்படுறது நேரடியாக லேண்ட் ரூட் மூலியமா நிறைய டைம்ல ஹெஸ்புல்லாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. நான் வந்து ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், இஸ்ரேலுக்கு எதிராக ஹெஸ்புல்லாவுக்கு வெப்பன்ஸ் கொடுக்கக்கூடிய ரூட்டை இந்த சிரியாவிலிருந்து இந்த பெக்கா வேலி வழியாக லெபனனுக்குள்ள வர பகுதிகளில் வச்சு ஒரு 4 ட்ரக்ஸை ஒரு டைம் இஸ்ரேல் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆயுதங்களும் இதே தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டு இஸ்ரேலுக்கு எதிராக ஹெஸ்புல்லா கொடுக்கப்படுறது தான். அது மட்டும் இல்லாமல் ஜார்டனில் கூட இஸ்ரேலுக்கு எதிரான சில அமைப்புகள் இருக்காங்க, சிரியாவில் நிறைய அமைப்புகள் இருக்குது. அது எல்லாத்துக்குமே வெப்பன்ஸ் இந்த இடத்துல இருந்து தான் போயிட்டு இருக்கு. இப்போ சனாவோட ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் லெபனோட ஏர் ஸ்பேஸ்ல இருந்து தான் அவங்க அடிச்சாங்க, இஸ்ரேல் வந்து டைரக்டாக சிரியாவோட ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சிரியாவை பொறுத்த வரைக்கும் சிரியாவில் இப்போ நிறைய நாடுகளோட அந்த ஏர்கிராஃப்ட் ஆன்டி ஏர்கிராஃப்ட் சிஸ்டம்ன்றது இப்போ ஆக்டிவாக அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இன்கேஸ் நாளைக்கு அதனால ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏன்னா இப்போ அட்டாக் ஆனது நடத்தப்பட்டிருக்குல்ல, இந்த பகுதிகள்லையும் ரஷ்யாவோட ரேடார்ன்றது 24/7 ஆக்டிவ்ல தான் இருக்கு. அந்த ரேடாரோட ஜோன்குள்ள தான் இந்த ஒரு பகுதிகளும் வரும். ஸோ அப்படிப்பட்ட இடங்களுக்குள்ள நுழைஞ்சு நம்ம ஒரு அட்டாக்கை பண்ண வேண்டாம், இன்கேஸ் நாளைக்கு ரஷ்யான்ற இஸ்ரேல் பிரச்சனை மேபி இதனால கூட ட்ரிகர் ஆயிடலாம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறதுக்கான, உள்ள போயிட்டு அடிக்கிறதுக்கான அந்த ஒரு பாசிபிலிட்டி இந்த இடத்துல குறைச்சிருக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையுமே தாண்டி லெபனனோட ஏர் ஸ்பேஸ் அவங்க முக்கியமாக பயன்படுத்தினது காரணம், இப்போ நான் சொன்னேன்ல, இந்த இடத்துல சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை ஆக்டிவேட் பண்ணி அதன் மூலியமா உள்ள வந்த அந்த மிசைல்ஸ், ஏர் லான்ச்டு மிசைல்ஸை ஒரு சிலதை நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு லெபனனோட ஏர்ஸ்பேஸ்க்குள்ள இஸ்ரேலோட விமானங்கள் போகிறதுன்றது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமாயிடுச்சு. இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ்க்கு எதிராக லெபனனோட கவர்மெண்ட் எந்த ஒரு பெரிய முடிவும் எடுக்க போகிறதில்ல, அவங்க எடுக்கவும் மாட்டாங்க. ஸோ இப்படி இருக்க டைமில் சிரியாவுக்கு நம்ம ஒரு க்ளூவை கொடுத்துடக்கூடாது. உள்ளே வந்து நம்மளோட விமானங்கள் நுழைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அதை சுட்டு வீழ்த்துறதுக்கான முயற்சிகளானது நடக்கும். ஸோ அந்த ரிஸ்கையும் எடுக்க வேண்டாம், அவங்களுக்கு ஒரு க்ளூவை கொடுக்காம சேஃபான டிஸ்டன்ஸில் இருந்தே சிரியாவை அடிக்கணும்னு சொல்லிட்டு லெபனனுக்குள்ள இருந்தே லாங் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஏர் டு கிரவுண்ட் மிசைல்ஸை பயன்படுத்தி இந்த ஒரு இடத்துல அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதில் முதல்ல வந்த தகவல் என்னன்னா, 5 நபர்கள் தான் உயிரிழந்திருக்காங்க. 35ல இருந்து 40 நபர்கள் வரைக்கும் சிவியர் இன்ஜுரியோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சனாவில் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ CNNல அப்டேட்டட் ரிப்போர்ட் ஆனது ஒன்று வெளியில் வந்திருக்கு. 14 நபர்கள் இந்த ஒரு அட்டாக்ல கொல்லப்பட்டிருக்காங்க. இதில் 6 பெண்களும் அடக்கம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த 14 நபர்களில் ஈரானோட மெம்பர்ஸ், ஈரானோட IRGCக்கு தொடர்புடைய மெம்பர்ஸ்ன்றது இன்னமும் டீட்டெயில்டாக வெளியில் தெரியல. ஏப்ரல் மாசத்துல இருந்தே இந்த டென்ஷன் ஆனது இந்த ரெண்டு நாடுகளுக்கும் அதிகமாயிட்டு இருக்கு. ஈரானுக்கு இஸ்ரேலுக்கும் நடுவில் டமாக்கஸ்ல வச்சு ஈரானோட எம்பசி அடிச்சது, திரும்பவும் அதுக்கு பதில் கொடுக்குற விதமா ஈரான் ஒரு பெரிய மிசைல் பேரேஜை இஸ்ரேல் மேல பண்ணுது. அதுக்கப்புறம் திரும்பவும் இஸ்மாயில் ஹனியாவை தெஹ்ரான்ல வச்சு கொன்னதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நாடுகளும் ஒரு போருக்கு ரொம்பவே ஒரு பக்கத்துல இருக்காங்கன்னு சொல்லலாம். ரொம்பவே நெருக்கமான இடத்துல தான் இந்த நாடுகளும் நின்றுட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சம்பந்தமே இல்லாம இப்போ இஸ்ரேல் போயிட்டு இந்த இடத்த அடிக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு காரணமும் இவங்களுக்கு கிடையாது. மேபி இஸ்ரேலுக்கு இன்டெல் இன்புட்ன்றது பெருசாக ஒன்று கிடச்சிருக்கணும். ஹெஸ்புல்லாவுக்கு ஏதோ ஒரு மாஸ் வெப்பன்ஸ் இல்லை ஒரு முக்கியமான ஆயுத அமைப்புகள்ன்றது சமீபத்தில் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அந்த ஒரு தகவலானது இவங்களுக்கு கிடச்சிருக்கணும். அப்படி இல்லையா ஹெஸ்புல்லாவுக்கு கெமிக்கல் வெப்பன்ஸ், அப்படி இல்லை ஏதோ ஒரு பயாலஜிக்கல் வெப்பன்ன்றது ஈரானால் இந்த இடத்துல இருந்து டைரக்டாக கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கான அந்த ஒரு பாசிபிலிட்டிஸ் இருந்திருக்கணும். ஸோ மொசாடோட வேலைன்றது இந்த இடத்துல ரொம்பவே தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இஸ்ரேல் இருக்க இருக்க இந்த ப்ரெஷரை இன்னமும் அதிகமாக்கிட்டே போகிறாங்க. இன்னொரு பக்கம் இன்டைரக்டாக ஈரானுக்கு அடி மேலே அடி விழுந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா டமாக்கஸில் எந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததோ அதுக்கு கிட்டத்தட்ட சரிநிகரான ஒரு சம்பவம் தான் இது. எந்த இடத்துல ஈரானோட IRGC members இருக்காங்களோ, அது மட்டும் இல்லாமல் ஈரானால் ஃபண்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்க அந்த ஒரு ஃபெசிலிட்டி மேலே இப்போ இஸ்ரேல் டைரக்டாக அட்டாக் பண்ணி ஒரு பெரிய சேலஞ்சை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இதுக்கு ஈரான் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ண போகிறாங்க, இல்லை இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களுக்கு ஈரானோட ரெஸ்பான்ஸ் என்னன்னு சொல்கிறது நம்மளால் எந்த ஒரு கெஸ்ஸுமே பண்ண முடியல. அது இல்லாமல் ஈரான் ரொம்ப இப்போ அமைதியாக இருக்கிறதுனால நம்மளால் எந்த ஒரு செய்திகளையும் வெளியிலையும் சொல்ல முடியல. IRGC இன்னமும் அஃபிஷியலாக இதுக்கு எதுவும் ரியாக்ட் பண்ணலை. ஒரு சில ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்தாலும் இந்த இடத்துல அட்டாக் பண்ணிட்டாச்சு இல்லை அட்டாக் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்களே தவிர, அதை வந்து சரின்னு ஒத்துருக்காங்களே தவிர, இதுக்கு அவங்களோட ரெஸ்பான்ஸ் என்ன, இதுக்கு வரப்போகிற நாட்களில் இவங்களோட பதில் என்னவா இருக்குன்றது இன்னமும் இந்த எந்த ஒரு மெம்பர் கண்ட்ரிஸ் கிட்ட இருந்தும் தெரியல. ஆனால் இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்குறப்போ, இல்லை இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்குறப்போ ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரியுது. இஸ்ரேல் கண்டிப்பாக நார்த்தன் ஃப்ரண்ட்டை கூடிய சீக்கிரத்தில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. நேற்று கூட இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கு ஒரு ஆர்டர் ஆனது கொடுக்கப்படுது, நார்த்தன் ஃப்ரண்ட்டில் அமைதியை திரும்ப கொண்டு வரதுக்கு நம்மளோட குடிமக்களை வந்து ஒரு 1 லட்சம் நபர்களை வந்து அந்த இஸ்ரேல் லெபனான் பார்டர்லேருந்து நம்ம பின்னோக்கி கொண்டு வந்திருக்கோம். அங்கேருந்து அவங்களை காலி பண்ண வச்சு பத்திரமான இடங்களில் தங்க வச்சிருக்கோம். ஆனால் ரொம்ப நாளைக்கு இப்படியே பண்ணிட்டு இருக்க முடியாது. அவங்களோட வீடுகளுக்கு நம்ம அவங்கள அனுப்பியாகணும். அதுக்கு தேவையாக நம்ம என்னெல்லாம் பண்ணணுமோ, அவங்கள அந்த அவங்களோட வீடுகளுக்கு அனுப்புறதுக்கு நம்ம என்ன விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணணுமோ அதை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓப்பனாக சொல்லணும்னா இப்போ இந்த நடக்கப்பட்ட இந்த சம்பவங்களுக்கு அப்புறமா காசாக்குள்ளே இப்போ ஹமாஸோட அந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ்ன்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்க மாதிரி தெரியுது. மேபி ஹமாஸ் ஒரு பெரிய அட்டாக்குக்கு இல்லை ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ்க்கு பிளான் பண்ணுறதுக்காக இந்த ஒரு கேப்பை விட்டுருக்கலாம். அப்படி இல்லையா இஸ்ரேலோட இன்டெலிஜென்ஸ் மூலியமா ஹமாஸோட முக்கியமான ஆப்ரேஷன்ஸை இவங்க கண்ட்ரோல் பண்ணுறதாகவும் இந்த இடத்துல நிறைய செய்திகளானது வந்துட்டு இருக்கு. ஸோ காசா பக்கம் இஸ்ரேலோட கவனம்ன்றது குறையிற டைமில் அடுத்ததாக ஹெஸ்புல்லாவுக்கு இஸ்ரேலுக்கு நடுவில் ஒரு பெரிய பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த இடத்துல உருவாகிட்டு இருக்கு. ஈரான் இதுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணலனா கண்டிப்பாக ஈரான் அவங்களோட பேரை இந்த அரபுலகம் மட்டும் இல்லாமல் ஈரானை நம்பி இருக்க நிறைய நாடுகள் கிட்ட இந்த இடத்துல கெடுத்துக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.